இப்போ இறைவன்கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது மனப்பாடம் பண்ணி பேசுனீங்கன்னா நடக்காதுங்க. ஃபீல் பண்ணி பேசணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். சப்கான்சியஸ் எப்பவுமே நீங்க ஃபீல் பண்ணாதான் நடக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா? எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேச நடக்காது. அதுவும் அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது பேசணும். டெய்லி வேற வேற பேசணும். ஒரே விஷயத்த டயலாக் மனப்பாடம் பண்றது இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு என் உடல், நான் இது வந்து எக்ஸாம்பிள் சொல்றேன், இதே மாதிரி பேச சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எடுத்து கொடுக்குறேன் எப்படி பேசணும்னு. என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் உடல் உள்ள அனைத்து செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்துகிறது, நான் மிகவும் சக்தியோடு இருக்கிறேன், ரத்த ஓட்டம் ஒழுங்காக பாய்கிறது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வார்த்தை. அது எப்படின்னா அன்னைக்கு அந்த நேரத்துல என்ன சொல்லுதோ அதான் பேசணும். உடம்புக்கு ஒரு அஞ்சு, அப்புறம் மனசுக்கு ஒரு அஞ்சு. நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், பொய் தான் சொல்லணும். நான் நிம்மதியாக வாழ்கிறேன், இது வந்து உலகமாக பொய், ஆனா சொல்லணும். நான் சந்தோஷமா இருக்கிறேன், நிம்மதியா இருக்கிறேன், என் மனது வந்து குதூகலமா இருக்குது, ஜாலியா இருக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் நல்ல வார்த்தை. ஆனா பாருங்க, இதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஏன் முதல்ல சொல்லி கொடுத்தோம்னா அது தெரிஞ்சாதான் இங்க இப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ண முடியும். அதை விட்டுட்டு காலைல உட்காந்துட்டு என் சர்க்கரை நோய் கண்ட்ரோலுக்கு வர வேண்டும் சொல்லக்கூடாது, கேன்சர் குணமாக வேண்டும், கண்ணில் ஒரு பொறை குணமாக வேண்டும், மூட்டு வலி சரியாக வேண்டும் எல்லாம் சொன்னீங்கன்னா இது எல்லாம் ரெக்கார்ட் ஆகி வலி அதிகமாயிடும். தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் மாதிரி தான் அமைதி பேரணி. அப்போ மூட்டு வலிச்சதுன்னா மூட்டு வலிங்கிற வார்த்தை இல்லாம மூட்டு ஆரோக்கியமா இருக்கு, அதான் பாசிட்டிவ். கண்ணில் பொறை இருந்தா என் கண் பளிச்சிட்டு தெரிகிறது. பாருங்க, இனிமேல் பிரச்சனையை சொல்லாம சொல்யூஷன் தான் சொல்லணும், அதான் பாசிட்டிவ்.